நடுவர்களே, அந்த காலத்துல எங்க பாட்டியோட பாட்டிக்கு 15 குழந்தைங்க. ஏன் தெரியுங்களா? இது ஆம்பளை பிள்ளையா பிறந்துரும், இது ஆம்பளை பிள்ளையா பிறந்துரும்னு ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணு பொம்பளை பிள்ளையா பிறந்தா கூட அடுத்ததுக்கு ட்ரை பண்ணி ஆம்பளை பிள்ளை பெக்கணும்னு ஆசைப்பட்டாங்க நடுவர்களே அந்த காலத்துல. ஆனா இந்த காலத்துல அப்படியா?
இல்ல.
நீயும் நானும் ஒண்ணு, நமக்கு போதும் ஒரே பொண்ணுன்னு பெண் குழந்தைகளை வரமாக நினைக்கும் பெற்றோர்கள் இருப்பது இந்த காலம் தானே. அந்த காலத்துல கள்ளிப்பால் ஊத்தி பெண் குழந்தைகளை கொன்னாங்க. இன்று கல்வியை ஊற்றி பெண் குழந்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன், நம்மளுடைய ராணுவ படையில இப்போ இவ்வளவு பெரிய போர் நடந்துட்டு இருக்காங்க. அந்த போர்ல கூட 2 பெண்கள், இந்திய பெண்கள் தலைமை தாங்கி அந்த எதிரி நாட்டை துவம்சம் பண்றதுக்காக இருந்திருக்காங்கன்னா, அப்போ பெண்களை இந்த அளவுக்கு வளர செய்தது இன்றைய கால சூழல் தானே.
உண்மைமா. அந்த ரெண்டு பெண்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். தலைமையேற்ற ரெண்டு பெண்களுக்கு தலைமை கை கொடுங்க.